Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில சொந்த தொழில் செய்யறோமா, முன்னுக்கு வர முடியல, தொழில் ரொம்ப மந்தமா இருக்கு, ரொம்ப டல்லா போய்கிட்டு இருக்கு, நான் சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன், எந்த தொழில் செய்யறதுன்னு தெரியல, நான் ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன், நான் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சிருக்கேன், நான் ஒரு பெட்டி கடை வச்சிருக்கேன், இல்ல தள்ளு வண்டி வச்சிருக்கேன், நான் மீன் வியாபாரம் பண்றேன், கறி வியாபாரம் பண்றேன், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வியாபாரம் செழிப்பா இருக்கணும், அதன் மூலம் நல்ல ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு சொன்னா இந்த நவதானிய மூட்டை நான் பல பதிவுகள் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். இருந்தாலும் மீண்டும் உங்களுக்காக ஒரு முறை காமிக்கிறேன். இந்த நவதானிய மூட்டை இதுக்குள்ள நவதானியங்கள் இருக்கு. இது இல்லாமல் இது கூட சில பொருட்களும் சேர்த்திருக்கேன். அது உங்க வீட்டுக்கு வரும்போது நீங்களே பிரிச்சு பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த நவதானிய மூட்டை அப்படிங்கிறத உங்களுடைய வீட்டில் நீங்க கட்டினாலோ, இல்ல நீங்க சொந்தமா ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்க, கடை வச்சிருக்கீங்க, கம்பெனி வச்சிருக்கீங்க, அந்த வாசல்ல நீங்க கட்டினாலோ, இல்ல தள்ளுவண்டி வச்சிருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு பலகையில நான் பூ வியாபாரம் பண்றேன், அங்க கூட நீங்க வச்சுக்கலாம். இதை வைக்கும்பொழுது உங்களுடைய அந்த தொழில் அப்படிங்கிறது அடுத்த லெவலுக்கு நீங்க போகலாம். அத்தனை சக்திகள் இந்த நவதானிய மூட்டைக்கு இருக்கு. இந்த நவதானிய மூட்டை அப்படிங்கிறது நம்மளுடைய தொழில்ல வரக்கூடிய தடைகளை, தாமதங்களை, கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது. அந்த நவதானிய மூட்டை அப்படிங்கிறத நாம நம்மளுடைய கடைகள்ல, இல்லை நீங்க வீட்டில் ஏதோ மசாலா பொடி தயாரிக்கிற, வீட்டில் வந்து தையல் தொழில் பண்றீங்க, வீட்டில் ஏதோ உங்களால் முடிஞ்சது சின்னதாக ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்க உங்க வீட்டு வாசல்ல கூட இந்த நவதானிய மூட்டையை கட்டலாம். கட்டும்போது தொழில் அபி அபிவிருத்தி அப்படிங்கிறது நல்லா இருக்கும், நல்ல லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த நவதானிய மூட்டை நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.